கலப்பின கோழியில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. எல்லா வெரைட்டி ஒவ்வொரு வெரைட்டியுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஆஃப் குணங்களை கொண்ட மாதிரி இருக்கும். இப்போ சோனாலியில் பார்த்தீங்கன்னா அதோட பாடி வெயிட் நம்ம ஊர் சிறுவடை கோழின்னு சொல்லுவாங்களா, அதோட பாடி வெயிட்லேயே இருக்கும். இன்னொன்று வந்து ஆன்டிபயோட்டிக் அதிகமாக, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ மற்ற இடத்துல நீங்கள் சோனாலி வாங்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும். அது வந்து சோனாலி கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலப்பின கோழி, அதுலேயே சோனாலிலே நிறைய கலப்பணம் பண்ணி கொடுக்குறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை இதுதாங்க. இப்போ சோனாலி முட்டை இதெல்லாம் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 45 கிராம்லேருந்து ஒரு 48 கிராம் தாங்க வெயிட்டே வருங்க. நம்ம ஊர் சிறுவடை கலர் என்னென்ன இது முட்டையில் வருமோ அதே கலர் தான் வருங்க. நாகர்கோயில், கன்னியாகுமரி இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் நாட்டுக்கோழியே எடுக்கிறாங்க. 500 நம்மகிட்டே கஸ்டமர் வாங்குறவங்களே சொல்கிறாங்க 500 ரூபாய்க்கு பீஸ் எடுத்துக்கிறாங்க. நம்மக்கிட்ட எப்பயுமே 1 மந்த்து 45 டேஸும் 5000 நம்மக்கிட்ட எப்பயுமே மந்த்லி ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் டீம் வந்து இப்போ கிட்டத்தட்ட 6 பேர் இருக்குங்க. நாங்கள் ஆஃபீஸ் மாதிரி தான் இது ரன் பண்ணிட்டு இருக்கோம். சும்மா கோழி வாங்குறோம் விற்கிறோம் அது மாதிரிலாம் கிடையாம ஒரு ஆஃபீஸ் மாதிரி தான் இது ரன் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் யாருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணாலும் சரி, இல்லை வாய்ஸ் மெசேஜ் போட்டாலும் சரி, இல்லை கால் பண்ணி என்கொயரி கேட்டாலும் அவங்க அதை உங்களை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. அது ரெக்வயர் ஆகிற வரைக்கும் அவங்க உங்க கூட சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்குவாங்க.
பிரதர் வணக்கம்.
வணக்கம் பிரதர்.
ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சோனாலி கோழிகள் பண்ணைக்கு வந்திருக்கோம். ஸோ அதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி உங்களை பற்றியும் நம்ம பண்ணை வந்து தருமபுரியில் எங்கே அமைஞ்சிருக்கு அதை பற்றி சொல்லுங்களேன்.
பிரதர் என் நேம் வந்து சரவணகுமாருங்க.
சரிங்க,
நம்ம ஃபார்ம் நேம் வந்து எஸ்கே நாட்டுக்கோழி ஃபார்முங்க.
ஓகே,
இது இருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா தருமபுரிங்க. தருமபுரியில் வந்து நெக்குந்தின்னு ஒரு வில்லேஜுங்க. எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா தருமபுரியிலேருந்து ஒரு 22 கிலோமீட்டர் அவுட்டரில் இருக்குங்க.
சரிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வீடியோவில் வந்து முழுமையாக வந்து சோனாலி கோழிகளை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ சோனாலி ஒரு கலப்பின கோழிகளாக இருந்தாலுமே ஸோ நம்ம பண்ணையில் வந்து சோனாலி மட்டும் பண்ணுறீங்களா, வேறு என்னென்னலாம் பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்டிப்பாக பார்க்கலாங்க. ஓகேங்க. நம்மக்கிட்ட வந்து எல்லா வெரைட்டி பண்ணுறாங்க. நம்ம மெயினாக பண்ணுறது வந்து சோனாலி பண்ணுறோங்க. இது போக கருங்கோழி பண்ணுறோங்க, வான்கோழிங்க, அசில் கிராஸ் பெருவடை புதுசாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
சரி,
இது போக கினிக்கோழி பண்ணுறோங்க, வான்கோழியும் பண்ணிகிட்டு இருக்குங்க. கடகநாத்து, கிரிராஜா, கிராமப்பிரியாவும் பண்ணுறேங்க.
ஆ,
இது இல்லாமல் ஒயிட் பேக்கெட் மட்டும் தனியாக பண்ணுறேங்க.
மொத்தம் எத்தனை பண்ணிட்டு இருக்கீங்க?
மொத்தம் 7 வெரைட்டி பண்ணுறேங்க.
7 வெரைட்டி கோழிகளை பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாங்க
சரிங்க. இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா முழுமையாக வந்து சோனாலி கோழிகளை பற்றி பார்ப்போம்.
ஆமாங்க.
ஸோ கலப்பின கோழிகளை நிறைய இருக்கும்போது எதுக்காக இந்த ரகத்தை வந்து தேர்வு பண்ணி வளர்க்கணும் பண்ணையாளர்கள்?
அப்படி இல்லை, கலப்பின கோழியில் வந்து நிறைய வெரைட்டி இருக்குது. எல்லா வெரைட்டி ஒவ்வொரு வெரைட்டியுமே ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் ஆஃப் குணங்களை கொண்ட மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ அசில் கிராஸ் எடுத்தால் கறிக்கு மட்டும் தான் நமக்கு யூஸ் ஆகும். ஸோ இப்போ கடகநாத் எடுத்தால் மீட்டுக்கு முட்டைக்கு ரெண்டுமே யூஸ் பண்ணுறாங்க. கிரிராஜா எடுத்துக்கினீங்கன்னா முட்டைக்கும் பண்ணுறாங்க, கறிக்கும் பண்ணுறாங்க. இப்போ சோனாலியில் பார்த்தீங்கன்னா அதோட பாடி வெயிட் நம்ம ஊர் சிறுவடை கோழின்னு சொல்லுவாங்களா, அதோட பாடி வெயிட்லேயே இருக்கும். இன்னொன்று வந்து ஆன்டிபயோட்டிக் அதிகமாக, அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும்.
சரி,
இப்போ நார்மலாக யாரும் கோழியை இது வரைக்கும் முன்ன பின்ன வளர்த்ததில்ல. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வளர்க்குறேன்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த கோழி வளர்க்குறவங்களுக்கு 100% சக்ஸஸ் கிடைக்குதுங்க.
சரிங்க.
இன்னொன்று வந்து இந்த கோழியில் வந்து உங்களுக்கு ஃபீட் காஸ்ட் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இது யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க.
ம்
இப்போ மற்ற கோழியை கம்பேர் பண்ணும்போது இதோட ஃபீட் காஸ்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்
அதே மாதிரி முட்டையோட ஈல்டும் இது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு இயருக்கு பார்த்தீங்கன்னா 220லேருந்து 240 முட்டை சாலிடாக எடுக்கலாங்க.
ஆ
இன்னொன்று வந்து இந்த ப்ரீடில் வந்து கொத்திக்கிற பிரச்சனை கம்மி.
ம்
கொத்திக்கிற பிரச்சனையே இல்லைன்றது சொல்கிறது வந்து ரொம்ப பொய்ங்க.
ஆ.
கொத்திக்கிற பிரச்சனை ஒரு 95% கிடையாதுங்க. ஒரு 5% வந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
அதை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படின்னு நாங்கள் கஸ்டமருக்கு சொல்லி கொடுத்துருவோங்க.
சரிங்க. நம்ம பண்ணையில் வந்து எத்தனை பேரண்ட் ஸ்டாக் வரைக்கும் வச்சுட்டு இருக்கீங்க?
இப்போ வந்து நம்மக்கிட்ட வந்து டோட்டலாக இருக்கிறது வந்து 1200 இருக்குங்க.
ஆ.
ஓல்டு ஸ்டாக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 600 இருக்குங்க. புது ஸ்டாக் வந்து திருப்பியும் 600 ரெடி பண்ணியிருக்குங்க, ரெண்டு பேட்சாக.
ம்.
இப்போ இதில் இப்போ நீங்கள் பார்க்குறது புது ஸ்டாக்குங்க. இதில் வந்து இப்போ சாம்பிள் எக்கு வந்துட்டு இருக்குங்க.
ஆ.
இன்னும் ஒரு மாதத்தில் வந்து ஃபுல் எக்கு வர ஆரம்பிச்சிருங்க.
சரி, இப்போ ஸ்டார்ட் ஆகிருக்கு எக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
எத்தனை மாதம் வரைக்கும் இந்த பேரண்ட் நம்ம வச்சிருக்கலாங்க பண்ணையில்?
அதாவது நாங்கள் வச்சுக்கிறது வந்துன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் முட்டை ஸ்டார்ட் ஆனதுலேருந்து 8 to 9 month தான் வச்சுக்குவோங்க. ஏன்னா நாங்கள் பண்ணுறது முழுக்க முழுக்க ஏச்சிங் எக்கு. அதாவது அந்த முட்டையோட குவாலிட்டி இருந்தால் தான் கருத்தன்மை நல்லாயிருக்கும். அந்த கருத்தன்மை நல்லா இருந்தால் தான் குஞ்சோட திடம் நல்லாயிருக்கும். அப்போ தான் கஸ்டமருக்கு வெளியே போகும்போது நல்லா நோய் எதிர்ப்பு சக்தியோட இருக்குங்க. மேக்ஸிமம் வந்து டேபிளுக்கு பண்ணுறவங்க வந்து ஒரு 1 இயர் அது மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. எக்கு ஸ்டார்ட் ஆனதுலேருந்து 1 இயர் வச்சுக்கலாங்க.
அதாவது நம்ம வளர்க்கணும்னா 1 இயர் வச்சுக்கலாம்.
ஆமாம், நம்ம வளர்க்கணும்னா 1 இயர் தாராளமாக எல்லா கஸ்டமரும் 1 இயர். இப்போ நாங்கள் ஏச்சிங் பண்ணுறதுனால மட்டும்தான் 9 to 11 month வரைக்கும் வரங்க மெயின்டைன் பண்ணுறோம்.
ஓகே. டேபிளுக்காக கோழி வளர்க்குறவங்க வந்து எப்படி வளர்க்கணுங்க?
டேபிள் எக்கு வளர்க்குறவங்க அதே அவங்களுக்கு வந்து சேவலோட ரேஷியோ கம்மியாக போட சொல்லுவாங்க.
ம்.
இப்போ 10:1 போட்டாவே போதும். டேபிள் எக்கு பண்ணுறவங்களுக்கு 10:1 கூட போடலாம். இந்த பிரீடில் சேவல் இல்லாமையே முட்டை வருங்க.
ஓ,
சேவல் இல்லாமல் முட்டை வரும். டேபிள் எக்குக்கு மோஸ்ட்லி சேவல் இல்லாமல் முட்டை எடுத்தால் மட்டும்தான் அந்த முட்டை வந்து சீக்கிரம் கெட்டு போகாதுங்க.
ஓகே. நான் கமர்ஷியலாக கொடுக்கறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஆமாங்க. அப்போ தான் நம்ம ஒரு 5 டேஸ் நம்ம ஸ்டாக் வச்சிருந்து விற்றாலுமே வந்து அந்த எக்கு வந்து கெட்டு போகாதுங்க.
ஸோ இப்போ நம்ம பண்ணையில் வந்து சோனாலி கோழிகள் வந்து என்னென்ன ரேஷியோவில் வந்து வெளியே கொடுத்துட்ருக்கீங்க?
இப்போ நாம் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா 1 மந்த் கொடுக்குறேங்க, 1 டேவும் கொடுக்குறேங்க, 1 மந்த் கொடுக்குறேங்க, 45 டேஸும் கொடுக்குறேங்க, 2 மந்த்து, 3 மந்த்து, அடல்ட்டும் கொடுக்குறேங்க.
ஆ. ஆ. ம். ஓ.
அடல்ட்டு ஸ்டாக் இருக்கும்போது கொடுக்குறோம், 3 மந்த்தும் ஸ்டாக் இருக்கும்போது கொடுக்குறோம். எப்பயுமே நம்மக்கிட்ட கிடைக்கிறது 1 மந்த்து 45 டேஸ் எப்பயுமே கிடைக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சித்துவடை கோழிகள் மாதிரியே வந்து மல்டி கலரில் சோனாலியை பார்க்க முடியுது.
ஆமாங்க.
ஸோ இது எத்தனை கலரில் வருதுங்க?
இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 6 கலருக்கு மேலே வருங்க.
ஆ.
6 கலரில் பார்த்தீங்கன்னா அப்படியே மிக்சடாக வந்துட்டே இருக்குங்க.
ம்.
இந்த 6 கலர்லையுமே உங்களுக்கு சில இந்த ஒயிட் மட்டும் கொஞ்சம் கறி கடைக்கு கொஞ்சம் மூவ்மெண்ட் கம்மியாக இருக்குங்க.
ஆ.
மற்றபடி எல்லா கலருமே கறி கடையில் ஒரிஜினல் நாட்டி மாதிரியே எடுத்துக்கிறாங்க.
ஓ.
இன்னொன்று நம்ம இதை வந்து வெளிமேய்ச்சல் விட்டு வளர்த்தோம்னா இன்னும் நல்லா கறியோட டைட்னஸ் நல்லா வருதுங்க.
ஓ.
அதனால நிறைய பேருக்கு நான் சஜஷன் பண்ணுறது என்ன, வெளி மேய்ச்சல் ட்ரை பண்ணுங்க இந்த கோழியை பொறுத்த வரைக்கும்.
ம்.
இப்போ நாங்கள் ஃபார்மிங் மெத்தட் பண்ணுறாங்கன்னா நாங்கள் ஏச்சிங் ப்ராப்பராக இருக்கணுன்றதுக்காண்டி ஃபார்மிங் மெத்தட் பண்ணுறோம்.
ம்.
இப்போ நிறைய பேர் இந்த 100 கோழி 200 கோழி வாங்குற கஸ்டமர்லாம் அழகாக வந்து ஓப்பன் பேஸ் போகலாம். அப்போ தான் உங்களுக்கு ஃபீடு காஸ்ட்டும் கம்மியாகும், கோழியோட இதுவும் நல்லா உங்களுக்கு அந்த கறியோட டைட்னஸ் நல்லா இருக்குங்க.
ம். ஓ.
அதுக்காண்டி ஓப்பன் பேஸ் போகிறது நல்லா இருக்குங்க.
சரிங்க. இப்போ இது வந்து பண்ணை முறையில் வளர்க்குறாங்க நிறைய பேர். ஸோ ஏன்னா இது கொத்திக்கிற பிரச்சனை வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்றப்போ.
ஆமாங்க, ஆமாங்க.
ஸோ பண்ணை முறையில் வந்து யாரெல்லாம் வளர்க்கலாம்? இப்போ கறிக்காக வளர்க்கலாமா, முட்டைக்காக வளர்க்கலாமா?
பண்ணை முறையில் வளர்க்குறவங்க வந்து மோஸ்ட்லி வந்து சேவல் அதிகமாக எடுக்கிறவங்க வந்து பண்ணை முறையில் வந்து கறிக்காண்டி பண்ணலாங்க.
ஆ.
பொட்டைக்கோழி மிக்ஸ் பண்ணி எடுக்கிறவங்க வந்து முட்டையை முடிச்சுட்டு கொடுத்தாங்கன்னா நல்ல லாபங்க.
ஓ.
அது ரெண்டுமே இதில் வந்து சேவல் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற சேவல் வந்து 1.9 வரைக்கும் ரீச் ஆகுங்க. நம்ம கிட்ட இருக்கிற பொட்டைக்கோழி வந்து 1.5 வரைக்கும் வரும்.
எத்தனை மாசத்துல இது எத்தனை மாசத்துல ரீச் ஆகுங்க?
இது வந்து நீங்கள் நல்லா கமர்ஷியல் பேர்டு இது ஃபீடு கொடுத்தீங்கன்னா 5 மந்த்லேயே எடுக்கலாம். எக் லைனிங் ஸ்டேஜில் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க இந்த சேவல் எல்லாமே 5 மந்த்து தான் ஆகுதுங்க.
ஆ.
இப்போ எடுத்தீங்கன்னா 1.9 கம்பல்சரி வெயிட் வரும், ஆவரேஜ் வெயிட் எல்லாமே.
ம்.
உங்களுக்கு பொட்டைக்கோழி 1.5, 1.4லேருந்து 1.5 கம்பல்சரி இருக்கும். ஏன்னா நாம் வந்து நம்மளுடைய ப்ரீடு அதுதான்.
ஓ.
இப்போ மற்ற இடத்துல நீங்கள் சோனாலி வாங்கும் போது பார்த்தீங்கன்னா அதோட வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக இருக்கும்.
ம்.
அது வந்து சோனாலி கிடையாது. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய கலப்பின கோழி, அதுலேயே சோனாலிலே நிறைய கலப்பணம் பண்ணி கொடுக்குறாங்க.
சரி.
டிபி கிராஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த அசில் கிராஸ்லேயே கிராஸ் பண்ணி எடுக்கிற பிரீடு வந்து டிபி கிராஸ்.
ஆ.
அது நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் மட்டும் இருக்கும், ரேட்டு ரொம்ப கம்மியாகவும் கொடுப்பாங்க.
ஆ. சொல்லுங்க.
ஸோ அது வந்து உங்களுக்கு இது மாதிரி பாடி வெயிட் வராது, இது மாதிரி ஒரிஜினாலிட்டி வால் முடி வராது உங்களுக்கு. இந்த கலர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஊர் நாட்டுக்கோழி எப்படி இருக்கோ அதே கலரு அதே மாதிரி சேம் டிட்டோவில் தெரியும் உங்களுக்கு.
ம்.
அது மாதிரி இது வந்து அந்த கலர் வராது, நிறைய ரெட்டிஷ் மட்டும்தான் நிறைய வரும் அதில்.
ஓகே. இப்போ இதனுடைய முட்டையோட சைஸ் சொல்லுங்களேன். ஏன்னா நாட்டுக்கோழி மாதிரியே இருக்குன்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க,
ஸோ இது எத்தனை கிராம் வரும், என்ன கலர்ல வருங்க?
இதோட முட்டையோட சைஸ் அதான் நம்ம சொன்ன மாதிரி தாங்க. ஒரு முட்டையோட சைஸ் வந்து 48லேருந்து 52 கிராமுக்கு மேலே வெயிட் வராதுங்க.
சரி.
இதோட நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 52 கிராம், மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 45 கிராம் இருக்கும். 45 கிராம்னும் போது நம்ம ஊர் சிறுவடை கோழி சைஸுங்க. இதே நான் 55 கிராம்ன்றது நம்ம ஊர் பெருவடை கோழி சைஸுங்க.
ஆ.
கலரும் பார்த்தீங்கன்னா இது மல்டி கலரில் தான் இருக்குங்க. ஒரே கலரு ஒயிட் மாதிரியே வராதுங்க. லைட் ஒயிட்டு, லைட் ப்ரௌனு, உங்களுக்கு டார்க் ப்ரௌனு, எல்லா கலர்லையுமே இது கலந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கலர்லையுமே உங்களுக்கு வந்து இதாகுங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ இது முட்டை வந்துட்டு இருக்கிற கோழி தான். நம்ம முட்டையை பார்ப்போம், வேணா நீங்களே வந்து பாருங்கள்.
சரிங்க.
இது மோஸ்ட்லி வந்து முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் கார்னரில் தான் முட்டையை இடுங்க.
ஆ.
போகிற போக்குலெல்லாம் இது முட்டை இட்டுட்டு போகாதுங்க.
இப்போ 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 பண்ணை முறையில் வளர்க்கணும் அப்படின்னா நம்ம ஷெட்ல வந்து முட்டையிடுறதுக்கு ஏதாவது தனியான இடம் ஏதாவது ஒதுக்கணும்?
ஆமாங்க, நீங்கள் ட்ரே போட்டு கொடுக்குறதுனாலும் கொடுக்கலாம். ட்ரே போட்டிங்கன்னா இடம் வேஸ்ட் ஆகுங்க.
ஆ.
அதனால் நாங்கள் என்ன பண்ணுவோங்கன்னா ஃப்ரீயாகவே விட்டுருவோம்.
ஆ.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை இதுதாங்க.
ம்.
இப்போ சோனாலி முட்டை இதெல்லாம் வெயிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 45 கிராம்லேருந்து ஒரு 48 கிராம் தாங்க வெயிட்டே வருங்க.
ஆ. அதிகபட்சம்.
அதிகபட்சமே 48 கிராம் தான் வெயிட் வருங்க. கலர் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் இருக்குங்க, இந்த ஒயிட் இருக்குங்க, இது லைட் ஒயிட்டுங்க. இதிலே வந்து லைட் ப்ரௌன் பாருங்க. நம்ம ஊர் சிறுவடை கலர் என்னென்ன இது முட்டையில் வருமோ அதே கலர் தான் வருங்க.
ஆ. ஓகே. கிட்டத்தட்ட சிறுவிடை மாதிரி தான் இருக்கு.
ஆமாங்க, உங்களுக்கு கிட்டத்தட்ட சிறுவடை முட்டை மாதிரியே தான் வருங்க.
ஆ.
நிறைய பேருக்கு டவுட்டும் இருக்குங்க.
ஆ.
இதோட சரி இது இந்த பிரீடு நாட்டுக்கோழி முட்டைன்னு நம்ம சொல்கிறோம், இதோட கரு திக்னஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றது ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும்.
ஆ. ஆ.
வேணா நான் ஓப்பனாகவே காட்டுறேன் பாருங்க கரு திக்னஸ்ஸு.
ஓகே, உடச்சிட்டீங்க.
ஆமாங்க, நீங்கள் பார்க்கலாம்.
ம்.
இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் மற்ற பிராய்லர் முட்டைன்னா உங்களுக்கு கருவை தனியாக பிரிக்கவே முடியாதுங்க.
ஆ.
உடச்ச உடனே கொட்டிருங்க.
ம்.
இங்கே பாருங்க,
கிட்டத்தட்ட மஞ்சள் கரு நல்லாவே இருக்கு.
மஞ்சள் கரு நல்லா இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் இருக்குது பாருங்க. இதுதான் வந்து உங்களுக்கு நாட்டுக்கோழி முட்டை ஒரிஜினல் மாதிரி வர்றதுக்கான. இதுலேயே வந்து நீங்கள் இன்னும் வந்து இயற்கை முறையில் வந்து க்ரீன் ஃபீடு கொடுத்தீங்கன்னா இந்த கருவே வந்து இன்னும் நல்லா திக்காக வருங்க.
ஓ, இன்னும் கூட வரும்.
இன்னும் நல்லா டார்க் எல்லோ நல்லா வருங்க.
ம்.
இது நம்ம ஃபார்மிங் மெத்தடில் வந்து நம்ம கம்பெனி ஃபீடு கொடுக்கறதுனால உங்களுக்கு வந்து அந்த டார்க் மட்டும் வரல, ஆனால் அந்த கருவோட திக்னஸ் எல்லாமே நல்லா இருக்குங்க.
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா முட்டையோட சைஸை காட்டியிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் முட்டையை உடைச்சி அதனுடைய கருவோட தன்மையும் காட்டியிருந்தீங்க. எந்த அளவுக்கு திக்காக இருக்கும், சிறுடைக்கு ஈக்குவலாக இருக்குன்றதையும் காட்டியிருந்தீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக.
ஸோ இப்போ 100 கோழி வளர்க்குற இடத்துல எத்தனை முட்டை வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாங்க?
ஒரு இந்த நம்ம கிட்ட இருக்கிற பிரீடுக்கு வந்து நம்ம கேரண்டியாக சொல்லுவோம், 100 கோழி வளர்த்தீங்கன்னா 60% கம்பல்சரி கிடைக்குங்க. ஏன்னா சோனாலி பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் 80% 90% சொல்கிறாங்க. அது வந்து ஒரு மாதம் வரும், ஒரு மாதம் வராது. நம்ம கால்குலேஷன் அப்படி கிடையாது. உங்களுக்கு 11 மாதம் நீங்கள் இப்போ ஒரு வருஷமே வச்சாலுமே 50 to 60% கேரண்டியாக நாங்கள் எங்கள் பிரீடில் கொடுப்போங்க.
ஓ,
உங்களுக்கு 60% 100 பொட்டைக்கோழி வச்சிருந்தீங்கன்னா 60 முட்டை ஃபார் டே கம்பல்சரி கிடைக்குங்க.
60 குறையாம வந்துடும்.
ஆமாம், நம்ம கொடுக்குற ஃபீடு தாங்க இது. மெயினாக வந்து கோழிக்கு கொழுப்பு ஏற விடக்கூடாது. இன்னொன்று வந்து கரெக்டான அந்த முட்டைக்கு அளவான ஒரு நாளைக்கு வந்து 100 கிராம் ஃபீடு கொடுத்துடணுங்க. 90 to 100 gram பொட்டை கோழிக்கு கம்பல்சரி கொடுத்துடணுங்க.
ஓகே, இது வந்து பண்ணை முறையில் இந்த சாத்தியம் ஆகும். இது மேய்ச்சல் முறையில எத்தனை பர்சன்டேஜ்?
ஆமாங்க. மேய்ச்சல் முறையில் நீங்கள் காலையிலே வந்து ஒரு 75%, அதாவது ஒரு 70 கிராம் ஃபீடு வந்து நீங்கள் கொடுத்துடணும். மீதி 30 கிராம் ஃபீடு வந்து அவுட்டரில் அதே சோர்ஸ் பண்ணிக்கும். இல்லை நம்ம கிரீனேட்டாக ஏதாவது கொடுக்கலாங்க. அதுக்கு தெரியும்ல, நம்ம இப்போ வந்து ஒரு கோழி வந்து நீங்கள் ஃபீடு கம்மி பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அதை காட்டி கொடுத்துரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 நாளைக்கு ஒரு முட்டை வர ஆரம்பிச்சிடும்.
ம்.
ஸோ உள்ளே வந்து அந்த கரு வளராது, புரோட்டீன் இல்லாதனால, அதோட சத்து இல்லாதனால கரு வந்து 2 நாளைக்கு ஒரு வாட்டி வெளியாகி முட்டையாக வர ஆரம்பிக்குங்க.
சரிங்க.
ஸோ நம்ம அதை வச்சு கூட நம்ம கொடுக்குற ஃபீடு அளவு பத்தலைன்றதை கண்டுபிடிக்கலாங்க.
ஓகே, மேய்ச்சல் முறையிலையும் அதே 60% மட்டும் எதிர்பார்க்கலாமா?
ஆமாம், 60 மேய்ச்சல் முறையில நீங்கள் 60% எதிர்பார்க்கலாம். ஃபீடு மட்டும் கம்பல்சரி 100 கிராம் அது கிடைக்கிற மாதிரி பண்ணிக்கணுங்க.
அடர் தீவனம் கொஞ்சம் கொடுத்தாகணும்.
ஆமாங்க,
மேய்ச்சல் போக அடர் தீவனம் கொடுத்தா கண்டிப்பாக.
கம்பல்சரி. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு 2 ஏக்கரா நிலம் இருக்குங்க, 3 ஏக்கரா நிலம் இருக்குங்க, அதில் கிடைக்கிறதே இது பண்ணோம். ஒரு 20 கோழி 30 கோழி சாத்தியம்.
ம்.
ஒரு 500 கோழி வளர்க்க முடியுமா? அப்படி டெய்லியும் வந்து உங்களுக்கு அந்த ஃபீட் சோர்சஸ் கிடைக்கவே கிடைக்காதுங்க.
ஓகே, சரி. இப்போ ஆரம்பத்தில் சொல்லியிருந்தீங்க சோனாலிக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி மற்ற கலப்பின கோழியை விட ஜாஸ்தி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
இருந்தாலுமே கோழிக்குன்னு பொதுவாக வந்து சில நோய்கள் வரும், சில தடுப்பு மருந்துகள் கொடுக்க வேண்டியதாக இருக்கும்.
ம்.
ஸோ அதுக்கு மாதிரி இதுக்கு என்னென்ன மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுங்க?
இதுக்கு வந்து மோஸ்ட்லி சளி பிடிக்காதுங்க இந்த கோழியை பொறுத்த வரைக்கும். மற்ற நம்ம அசில் கிராஸ் மற்ற கோழி கம்பேர் பண்ணும்போது இதுக்கு சளி தன்மை கம்மிங்க. இன்னொன்று வந்து இதுக்கு ஒரு இது என்னன்னா, இந்த கண்ணு வீங்குங்க, கண்ணில் நீர் கோத்து தண்ணி மாதிரி வலியுங்க.
அம்மை மாதிரிங்களா?
ஆமாம், அம்மை இதுக்கு அம்மையும் உண்டுங்க. அம்மை வந்து எப்படி வரும்னா, நீங்கள் வந்து கரெக்டாக ப்ராப்பராக வந்து அந்த செட்டை வந்து மெயின்டைன் பண்ணாத ஒரு காரணமாக இருக்கும்.
சரி.
இன்னொன்று வந்து அதிகப்படியான காற்று, ஈரக்காற்று உள்ளே வருதா இருக்கும். இல்லை அதிகப்படியான ஹீட்டு உள்ளே இருந்துச்சுன்னா அம்மை கம்பல்சரி வருங்க.
காத்தோட்டமாக இருக்கணும்.
ஆமாம், இதுக்கு இந்த கோழியை பொறுத்தவரைக்கும் அம்மை வந்தாலுமே இந்த கோழி வந்து டெத் ஆகாதுங்க.
ஒரு கண்ணே இல்லைனாலும் இந்த கோழி உயிர் வாழும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற பிரீடுங்க.
ஆ
ஸோ இது ரெண்டு பிரச்சனை மட்டும்தான் இந்த கோழிக்கு. அதுக்கு வந்து கரெக்டாக தடுப்பூசி நாங்கள் போட்டு கொடுத்துட்றோம். மோஸ்ட்லி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 கஸ்டமருக்கு 2 கஸ்டமருக்கு 100 பேர் கொடுத்தோம்னா ஒரு 2 கஸ்டமருக்கு இது மாதிரி கம்ப்ளைண்ட் வருது. அதுக்கு வந்து எங்கள் கம்பெனிலேருந்தே நாங்கள் சப்போர்ட் பண்ணிடுறோம். மெடிசன் என்ன மெடிசன் வேணுமோ வாங்கி கொடுத்துட்றோம். இல்லை அவங்களுக்கு மெடிசன் அவங்க பக்கத்தில் நியர்பை மெடிக்கல் இருந்தால் வாங்கிக்கிற மாதிரி அந்த மருந்தோட லிஸ்ட்டு கொடுத்துருவோம்.
ஆ ஓ
ஸோ நாங்கள் டேக் கேர் பண்ணிக்குவோங்க. மோஸ்ட்லி டெத்து வராமல் நாங்கள் பார்த்துக்குவோங்க. இப்போ ஒரு கோழி 2 கோழிக்கு இது மாதிரி ப்ராப்ளம் இருக்குன்னு கஸ்டமர் இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா அடுத்து உடனே நாங்கள் ஃபோட்டோ கேட்டோ வீடியோ கேட்டோ வாங்கி அதுக்கு என்ன மெடிசன் கொடுக்கணும், என்ன மாதிரி ரேஷியல் கொடுக்கணும், என்ன மாதிரி டைமிங் டூரேஷனில் கொடுக்கணுன்றது எல்லா லிஸ்ட்டும் போட்டு அவங்களுக்கு காலிலே இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க.
ம்
எங்கள் ஆஃபீஸ்லேருந்து கூப்பிட்டு எல்லாமே இன்ஃபார்ம் பண்ணி விட்ருவாங்க. அதனால மோஸ்ட்லி அந்த 2% கஸ்டமரையும் நாங்கள் ரெக்கவர் பண்ணிடுறோங்க.
ஓகே, நீ ஃபுல்லாக ஃபாலோ பண்ணுறது வந்து
ஆமாம், எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் டீம் வந்து இப்போ கிட்டத்தட்ட 6 பேர் இருக்கோங்க.
ஓ
நாங்கள் ஆஃபீஸ் மாதிரி தான் இது ரன் பண்ணிட்டு இருக்கோம். சும்மா கோழி வாங்குறோம் விற்கிறோம் அது மாதிரிலாம் கிடையாம ஒரு ஆஃபீஸ் மாதிரி தான் இது ரன் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ எங்களுக்கு வந்து கஸ்டமர் கேர் வந்து கிட்டத்தட்ட 6 பேர் வேலை செய்கிறாங்க. நீங்கள் யாருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணாலும் சரி, இல்லை வாய்ஸ் மெசேஜ் போட்டாலும் சரி, இல்லை கால் பண்ணி என்கொயரி கேட்டாலும் அவங்க அதை உங்களை ஃபாலோ பண்ணிக்குவாங்க. அது ரெக்வயர் ஆகிற வரைக்கும் அவங்க உங்க கூட சப்போர்ட் பண்ணி ஃபாலோ பண்ணிக்குவாங்க.
அது கோழி குஞ்சுகள் கொடுத்தது மட்டுமே இல்லாமல் ஃபுல்லாகவே சப்போர்ட் பண்ணுறீங்க.
ஆமாம், இது ஃபுல்லாகவே நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா அப்போ தான் கஸ்டமர் வந்து நம்மகிட்ட இருப்பாங்க. இன்னொன்று வந்து நிறைய கஸ்டமர் புது கஸ்டமராக வராங்க. அந்த புது கஸ்டமருக்கு கோழினா என்ன, அது எப்படி விற்கணும், மார்க்கெட் சந்தையில் எப்படி பண்ணணும், என்ன மாதிரி பிஸ்னஸ் பண்ணணும், அது மாதிரி ஐடியாலாம் இல்லாமல் இப்போ வரவங்களுக்கு நம்ம கூட இருந்து கைட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தரேங்க.
ஓகே, இப்போ நிறைய பேர் வந்து மார்க்கெட்டில் இந்த சோனாலியே வந்து சிறுவிடைன்ற மாதிரியும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆமாம், ஏரியாக்கு ஏற்ற மாதிரிங்க. இப்போ நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இது சோனாலின்னு ஃபெமிலியராக இருக்குது.
ஆ
இன்னும் தஞ்சாவூர், கும்பகோணம், நீங்கள் அந்த பக்கம் நாகர்கோயில், கன்னியாகுமரி இந்த பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இது ஒரிஜினல் நாட்டுக்கோழியே எடுக்கிறாங்க. 500 நம்மக்கிட்டே கஸ்டமர் வாங்குறவங்களே சொல்கிறாங்க 500 ரூபாய்க்கு பீஸ் எடுத்துக்கிறாங்க, 500 ரூபா வரைக்கும் எடுத்துக்கிறாங்க.
ஓ அதாவது கிட்டத்தட்ட மேய்ச்சல் தான் இன்னும் சிறுவிடை மாதிரியே தெரியும்.
ஆமாம், ஒரிஜினல் சிறுவடை என்னன்னா அதோட பாடி இப்போ நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா பலிஞ்சு மாதிரி இருக்கும் சேவல்.
ம்
இன்னும் மேய்ச்சல் போகும்போது பாடியோட இது வந்து இறுக்கம் அடையும், வேற ஒன்றும் வித்தியாசம் கிடையாது.
ஓ
வெளியே போகும்போது நடக்க வாக்கிங் ஓவராக வாக்கிங் ஆகும்போது பாடி திக்க நல்லா வந்து உங்களுக்கு இறுக்கமாகி கோழியோட ஹைட் அதிகமாகுங்க.
ம் ஓ
இது நம்ம ஃபார்மிங் மெத்தடில் போகும்போது கம்பெனி ஃபீடுவே சாப்பிட்றதுனால உங்களுக்கு அந்த இது ஆக மாட்டேங்குது.
சரிங்கண்ணா, இப்போ வந்து பேரண்ட்டை நம்ம பார்த்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம சிக்ஸ் போர்ஷனை பார்த்துடலாம்.
ஆமாங்க ஆமாங்க, நம்ம சிக்ஸ் வாங்க, டே ஓல்டு சிக்ஸ் இருக்குங்க, மந்த் ஓல்டு இருக்குது, 45 டேஸ் இருக்குது, 2 மந்த்தும் இருக்குங்க.
ஆ
இது எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். நம்ம என்ன மாதிரி சேல்ஸ் பண்ணுறோம், எப்படி அதை பேக் பண்ணி எப்படி கஸ்டமருக்கு அனுப்புகிறோம், அதை பற்றி டீட்டெயிலும் பார்ப்போம்.
அதிங்க இது
இப்போ இந்த செட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு சோனாலி ஒரு 2000 குஞ்சு இருக்குங்க. ஒரு 18 நாள் ஆகுது. இந்த பார்ட்டிஷனில் ஒரு 1000 கோழியும், அந்த இது பார்ட்டிஷனில் ஒரு 1000 கோழியும் இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 18 நாள் ஆகுதுங்க. இதுக்கு வந்து நம்ம வந்து 2 வேக்சின் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். F1 IBD மட்டும் கொடுத்துருக்கோம்.
சரி.
எங்களை பொறுத்த வரைக்கும் எப்போனே பாண்ட் பேபி, அதாவது பிறந்த குஞ்சிலே ஒரு வேக்சின் பண்ணிடுவோங்க.
ஆ
அதை கழுத்துல இன்ஜெக்ஷன் பண்ணிடுவோங்க. ஸோ அந்த இன்ஜெக்ஷன் எதனால் பண்ணுறோன்னா ஃபியூச்சரில் வந்து உங்களுக்கு இந்த தடுப்பூசி மாதிரி, அதாவது இந்த அம்மை வராமல் இருக்கிறதுக்கும், உங்களுக்கு இந்த குறைசா மாதிரி பிரச்சனை வராது இருக்கிறதுக்கும்.
சரிங்க சரிங்க.
ஸோ நீங்கள் நிறைய பேர் டவுட் பண்ணலாம், இதுக்கு திருப்பி இதுக்கப்புறம் அந்த மாதிரி வேக்சின் பண்ண தேவையில்லையானு. ஏன்னா பண்ணணுங்க.
ம்
ஸோ இது வந்து நம்ம அந்த குஞ்சா இருக்கும் போது வந்து இந்த வேக்சின் பண்ணால் அந்த கால் இழுப்பு இதெல்லாம் பிரச்சனை வராதுங்கிறதுக்காண்டி ஜெண்டா, மேரக்ஸ், NS இதெல்லாம் கலந்து ஒரு வேக்சின் 0.3 ml வந்து கழுத்தில் இன்ஜெக்ஷன் பண்ணிட்டு அடுத்து 7வது நாள் F1, 14வது நாள் IBD, 21வது நாள் எசோடாவும் கொடுத்துருவோங்க.
ம்
ஸோ இப்போ வந்து நமக்கு வந்து IBD வரைக்கும் கொடுத்து கம்ப்ளீட்டாக இருக்குது. இப்போ ஒரு 18 நாள் ஆகுது. இப்போ நிறைய கஸ்டமர் என்ன கேட்குறாங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு 15 நாள் குஞ்சா, ஒரு 5 நாள் குஞ்சு, 10 நாள் குஞ்சா கொடுங்க, நாங்கள் காப்பாற்றிக்கிறோம் அப்படின்னா நாங்கள் அது மாதிரி கொடுக்கறது கிடையாதுங்க.
எதனாலங்க?
ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு கஸ்டமர் வந்து வாங்கிடுவாங்க, வாங்குறதுக்கு ஈஸியாக இருக்கும், ரேட் கம்மியாக இருக்குன்றதுனால.
ம்.
ஆனால் அவங்க எடுத்துகிட்டு போய் அதை காப்பாற்ற முடியாது. என்ன ரீசன்னா இப்போ நம்மக்கிட்ட தண்ணி குடிச்சிட்டு இருக்கு, இன்னும் வேக்சின் கம்ப்ளீட் ஆகலை.
ஓகே.
ஸோ வேக்சின் கம்ப்ளீட் ஆகாமல் நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா கஸ்டமர் சைடில் போயிட்டு கம்ப்ளைண்ட் ஆகுதுங்க. குஞ்சுங்க நிறைய டேமேஜ் வர ஆரம்பிக்குது.
ஆ.
என்ன பிரச்சனைனா சளி, தண்ணி ஒத்துக்கிறது இல்லை.
ம்.
இங்கே தண்ணி, இந்த தண்ணியை சாப்பிட்டுட்டு வேறு தண்ணி போனோடனே கஸ்டமர் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வந்து மெடிசன் கலந்து தண்ணி கொடுக்கணும். அது சரியாக பராமரிக்காதனால என்ன ஆகுதுங்கன்னா நிறைய டெத் வர ஆரம்பிச்சிருது, இல்லைன்னா வெள்ளக்கழிச்சல் வந்துடுது கோழி. ஸோ நாங்கள் கம்ப்ளீட்னா நாங்கள் எங்கள் சைட்லேயே வேக்சின் எல்லாமே உங்களுக்கு 30 நாள் வரைக்குமே வேக்சின் கம்ப்ளீட் பண்ணி 31வது நாள் தான் நாங்கள் சேல்ஸே எடுக்கிறோம். நாங்கள் இன் பிட்வீனில் சேல்ஸே எடுக்கிறதே கிடையாதுங்க.
ஓகே.
ஓகே, அதனால தான் நாங்கள் அந்த மாதிரி கொடுத்தா 1 டே கொடுப்போம், இல்லைனா 1 மந்த். அதுக்கு மேலே 45 days, 2 month, 3 month என்ன ஸ்டாக் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நம்மக்கிட்ட எப்பயுமே 1 மந்த்து 45 டேஸும் 5000 நம்மக்கிட்ட எப்பயுமே மந்த்லி ஸ்டாக் இருந்துகிட்டே இருக்கும் எவ்ரிடே.
ஓகே. இப்போ இந்த ஷெட்டில் எத்தனை சிக்ஸுங்க இருக்குது இப்போ?
இதில் 2000 இருக்குங்க. இந்த பக்கம் பேட்ச் ஒரு 1000, அந்த பக்கம் ஒரு பேட்ச்.
மொத்தமாக 2000. ஓகே. இப்போ இது எப்போ டெலிவரி போகுதுங்க?
நம்ம இது டெலிவரி இன்னும் நாங்கள் சேல்ஸ் எடுக்கிறதுக்கு இன்னும் ஒரு 13 நாள் ஆயிருங்க.
இன்னும் எத்தனை நாள் இருக்கு?
இது 13 நாள் கழிச்சு தான் இது ஆர்டரே எடுப்போம்.
13 நாள். லசோட்டா முடிஞ்சு தான் கொடுப்பீங்க.
ஆமாம், லெசோட்டா முடிச்சுட்டு அதுலேருந்து 9 டேஸ் வெயிட் பண்ணி தான் கொடுப்போங்க.
சரிங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 டேஸ் கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
ஸோ 18 நாள் ஆயிருக்குங்க.
18 நாள் ஆயிடுச்சு.
18 நாள் ஆயிருக்குங்க.
ஸோ இதுக்கப்புறம் பேட்ச் என்னங்க இருக்கு?
இப்போ அடுத்த பேட்ச் பார்த்தீங்கன்னா இப்போ ரெடி டு ஸ்டாக். இப்போ சேல்ஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 45 நாள் சிக்ஸ் இருக்குது, 1 மந்த் இருக்குது.
ஆ.
ஸோ இதெல்லாம் அடுத்தடுத்த பேட்சில் இருந்துகிட்டே இருக்குது.
ஓ, அதையும் பார்த்துடலாமா? பார்த்துடலாம்.
பார்க்கலாங்க. ஃபைனலாக நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சோனாலி 35 டேஸ் சிக்ஸுங்க.
சரிங்க.
இந்த சிக்ஸ் வந்து இப்போ சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குங்க. ஆல்மோஸ்ட் வந்து இதில் வந்து ஒரு 1950 பக்கம் விட்டுருந்துங்க.
ஆ.
இப்போ இன்னும் ஒரு 500 சேல்ஸ் ஆயிடுச்சு. இன்னும் ஒரு 1450 பக்கம் இருக்குங்க.
ஆ.
இப்போ இது சேல்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம்.
ம்.
தேவைப்படுற கஸ்டமர் இதை கான்டாக்ட் பண்ணி இதுவும் வாங்கிக்கலாங்க. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு முழுக்கும் அனுப்பிட்டு இருக்கோம்.
சரிங்க.
ஆல் ஓவர் இந்தியாவும் பண்ணுறோம். இப்போ தமிழ்நாடு முழுக்க பண்ணுறது எப்படி பண்ணுறாங்கன்னா வந்து பஸ்லேயும் பண்ணுறோம் டிரான்ஸ்போர்ட்டு.
ஆ.
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெயின்லேயும் அனுப்பி விட்றோங்க. அதே மாதிரி ஒரு 300 கோழி, 500 கோழி, 1000 கோழி அது மாதிரி எடுக்கிறவங்களுக்கு வந்து லைவாகவே டெலிவரி பண்ணிடுவோங்க. இல்லை எங்களுக்கு கம்மியான குவான்டிட்டி தான் வேணுங்க, ஒரு 30 பீஸ், 50 பீஸ், ஒரு 100 பீஸ் தான் வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் நாங்கள் டெலிவரி பண்ணுவோம். அது எப்படி பண்ணுவோம்னா பஸ்ஸில், ட்ரெயினில் பண்ணுவோம். நம்மக்கிட்ட இதுக்குன்னே ஸ்பெஷலாக பாக்ஸ், காட்டன் பாக்ஸ் இருக்குது. ஸோ அந்த பாக்ஸில் பேக் பண்ணி நம்ம உங்களுக்கு ட்ரெயின்லேயும் பஸ்லேயும் வச்சு அனுப்பிவிட்ருவோம்.
சரி. ம்.
டிரான்ஸ்போர்ட் சார்ஜஸ் கஸ்டமருடைய இதுதான்.
ம்.
ஸோ உங்களுக்கு சேஃப்டியாக வரும். சப்போஸ் நாங்கள் அனுப்புகிற குஞ்சில் ஏதாவது டேமேஜ் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கான பொறுப்பு நாங்கள் தான் ஏற்றுக்குவோங்க. எங்களுக்கு ஃபோட்டோஸ் கம்பல்சரி கொடுக்கணுங்க. ஃபோட்டோஸ் கொடுத்தா ரீப்ளேஸ்மெண்ட் அமௌண்ட்டாகவே கொடுத்துருவோம்.
ஓகே. பேரண்ட் அனுப்புறதுனால இதே ப்ரொசீஜர் தாங்களா?
ஆமாம், பேரண்ட்னாலும் அதே மாதிரி போச்சு. பெரிய கோழி வரைக்குமே அதுதான். பெரிய கோழியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு மினிமம் ஆர்டர் ஒரு 50 எடுக்கும் போது தான் அனுப்ப முடியுங்க.
சரி.
அதே மாதிரி லைவ் டெலிவரினா மினிமம் ஒரு 300 இருந்தால் மட்டும்தான் லைவ் டெலிவரி பண்ண முடியும். ஏன்னா நிறைய பேர் லைவ் டெலிவரி கேட்குறீங்க, புரியுது.
நேரடியாக டெலிவரி பண்ணிடுவேன். ஓ.
ஏன்னா இன்னைக்கு லைவ் டெலிவரின்ற போது ஒரு வெஹிக்கிள் சும்மா.
இப்போ ஒரே ஊரில் ஒரு 4-5 பேர் சேர்ந்து எடுக்கிறாங்க.
ஆமாம், அது மாதிரி எடுக்கிற ஒரு இப்போ எங்களுக்கு ஒரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக எடுத்தாவே எங்களுக்கு போதுமானது. ஊர் கூட தேவையில்லை எங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட். நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு திண்டுக்கல் எடுக்கிறீங்கன்னா திண்டுக்கல்ல ஒரு 5 பேர் எடுத்தால் கூட எங்களுக்கு ஓகே தான்.
ஆ.
இல்லை திண்டுக்கல்ல ஒரு 3 பேர் சேர்ந்து எனக்கு ஒரு 500 கோழியை புக் பண்ணியிருந்தா கூட நாங்கள் அவங்களுக்கு வந்து லைவாகவே ஃபார்ம்லேயே இறக்கிட்டு எங்களுக்கு ஜஸ்ட் ஒரு அட்வான்ஸ் ஒரு 1000 ரூபாய் அட்வான்ஸ் போட்டால் போதும். மீதி இறக்கிட்டு கோழி நல்லா இருந்தால் மட்டும் பணம் கொடுத்தா போதும் எங்களுக்கு.
சரிங்க.
நாங்கள் அது மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோங்க.
ம்.
சரிங்க, இவ்வளோ நேரம் வந்து நம்ம ஃபார்மில் இருக்கிற சோனாலி கோழிகளை பற்றி பார்த்துருந்தோம். ஸோ சோனாலி கோழி எந்த மாதிரியான கிளைமேட்டுக்கெலாம் ஏற்றதாக இருக்கும், ஸோ அதனுடைய தேவை என்ன, கிட்டத்தட்ட சிறுவிடைக்கு ஈக்குவலாக வந்து முட்டையோட தன்மையாக இருக்கட்டும், நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்லிட்டு எல்லா விதத்துலையும் வந்து பெட்டராக இருக்குன்றதை சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க, கண்டிப்பாக.
ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் இருக்கிற மற்ற கோழி ரகங்களை பற்றியும் பார்க்கலாங்க.
ஓகே, நன்றி.
நன்றிங்க.